Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் நம் 21 நாள் முழங்கால் யுத்த ஜெபத்தில் இன்றோடு 21 நாள் முடிந்தது. பார்த்திங்கன்னா இந்த 21வது நாள் தேவன் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுவதான காரியம், முடியாததை முடிய பண்ணுவேன் என்று சொல்லி. ஆமாம், எனக்கு பிரியமான தேவச்சனமே, இதுக்காக நம்ம ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேலைக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த வேலையில் நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே, எங்கள் காரியங்களை முடியாமல் நிற்கிற பெண்டிங்கில் இருக்கிற அநேக காரியங்கள் பல வருடமாக நாங்கள் செபித்தோம், இந்த காரியத்துக்கு பதில் வரலையே என்று சொல்லி நாங்கள் காத்துக்கிற காரியங்களில் இந்த நாளில் கர்த்தர் ஒரு முடிவை கொண்டு வரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால் முடியாததை முடிய பண்ணுகிற கர்த்தர் ஆண்டவரே, எங்களுடைய எல்லா காரியங்களும் முடிவுக்கு கொண்டு வாருங்க. ஆண்டவரே, என்னுடைய குடும்ப வாழ்க்கையில் நடக்கிற எல்லா பிரச்சனைகள் ஆண்டவரே, எங்களுடைய எல்லா விதமான பலவீனங்கள் ஆண்டவரே, பழைய இருதயங்களை புதிய இருதயங்களை மாற்றும்படியாய் செபிக்கிறேன். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால தைராய்டு பிரச்சனைகள் மாறட்டும். எல்லா கர்ப்பத்தின் கனி ஆண்டவரே, எல்லா பிரச்சனைகளும் மாறுவதாக சொல்லி நான் செபிக்கிறேன். புதிய கர்ப்பம் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால குழந்தை பிறக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி டாக்டரோட சர்டிஃபிகேட் இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினால் நான் செபிக்கிறேன். புதிய கர்ப்பம் உண்டா இருக்கட்டும். கர்ப்பத்தில் ஆண்டவரே கரு தங்கி இருப்பதாக என்று சொல்லி நான் செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்ய ஐக்கியம் உண்டா இருக்க முடியாது நான் செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால விரோதமாய் போராடுகிற எல்லா சர்ப்பத்தின் கிரியைகளை இயேசுவின் நாமத்தினால கடிந்து கட்டி அப்புறப்படுத்தி செபிக்கிறேன். தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. எல்லா லேண்டு பிரச்சனைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் இன்றோட ஒரு முடிவுக்கு வருவதான்னு சொல்லி நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே, நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒளிந்து போகும்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, நிறைவானதை காண கர்த்தர் கிருபை செய்வீராக. ஆண்டவரே, உம்முடைய நாமம் பலத்த துருகமாக இருக்கக்காண்டி ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எல்லா நாமத்திற்கும் மேலான ஒரே நாமம் இயேசுவின் நாமத்தினால் நான் செபிக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி கிரியை செய்ய முடியாது நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே, அநேகருடைய ஆண்டவரே மன பாரங்கள் ஆண்டவரே, கடன் பாரங்கள் மாறட்டும். இயேசுவின் நாமத்தினால் கட்ட முடியாமல், லோனை கட்ட முடியாமல் தவிக்கிற அநேகருடைய இருதயத்தை கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் இந்த நாளில் தேவன் ஆண்டவரே முடிய பண்ண முடியாது நான் செபிக்கிறேன்ப்பா. எல்லா கடன்களையும் கொடுத்து தீர்த்து இவர்கள் அநேகருக்கு கடன் கொடுக்கத்தக்கதாய் மாற்றுங்க. இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென்.